உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
ம். ம்.
பாலாஜி ஆப்போசிட்ல.
அண்ணா, கை தூக்க சொன்னால் கரெக்டாக.
கிரிபாபு, ராகவேந்திரா சிட்டிலேருந்து பேசுகிறேன். பெரியபுலபுரம் பஞ்சாயத்து. இங்கே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 300 ஃப்ளாட் இருக்குது. 2013ஆம் ஆண்டு இந்த ஃப்ளாட்டு ஆரம்பித்தாங்க. நாங்கள் எல்லா துறையும் சார்ந்து வெளியிலேருந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 குடும்பமாக நாங்கள் இங்கே வந்து குடியிருப்பு இருக்கோம். எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த ஃப்ளாட்டை போட்டதை வந்து செல்வராஜ் என்பவர் ரெடியூஸ் இருக்கார். அது டெவலப்பர் வந்து சங்கர் சொன்ன அவருடைய வார்த்தையை நம்பி நாங்கள் வந்து இந்த ஃப்ளாட்டை வந்து நாங்கள் ஒருத்தரை வாங்கி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்பமாக நாங்கள் இங்கே இருக்கோம். மொத்தத்தில் எல்லாமே ஃபேமிலி குடும்பமாக பார்க்க போனோம்னா இப்போ ஒரு 60 குடும்பம் இருக்கும். 60 குடும்பம்னும் போது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஒரு மயான பகுதி எங்களுக்கு இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு அந்த சூழ்நிலையில் நாங்கள் கொண்டு போயிட்டு இந்த துறாப்பள்ளம் எல்லைக்கு உட்பட்ட சுடுகாட்டுக்கு கொண்டு போகும்போது அங்கே வந்து எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி மறுக்கப்பட்டதுனால அதுக்கப்புறம் அங்கே எல்லாரையும் நாங்கள் முறையிட்டோம், எங்களுக்கு நியாயம் கிடைக்கல. அதுக்கடுத்தது அந்த சூழ்நிலை அந்த டைமில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா கும்மிடிப்பூண்டி கொண்டு போயிட்டு அதை அடக்கம் பண்ணோம், நல்லடக்கம் பண்ணோம். இப்போ இடையில வந்து இன்றைக்கி நேற்று காலையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒருத்தர் உயிர் இருந்திருக்காரு. இன்னை வரையும் நாங்கள் எல்லாரையும் முறையிட்டோம், எங்களுக்கான நியாயம் கிடைக்கல. சம்மந்தப்பட்ட சங்கரை கூப்பிட்டு கேட்கும் போது டெவலப்பர், இந்த ராகவேந்திரா சிட்டியோட டெவலப்பர் சங்கரை கூப்பிட்டு கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எல்லாமே லீகலாக நீங்கள் என்ன மூவ் பண்ணமோ நீங்கள் பண்ணீங்க, நான் எதுவுமே உங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒத்துழைக்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணீங்க, இதுக்கான இதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து நான் அப்ரூவ்டு வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஏதோ காரணம் சொல்லிவிட்டு அவர் எங்ககிட்ட இருந்து இங்கேருந்து நகர்ந்துட்டார். இப்போ நாங்கள் இந்த உடல் அடக்கம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சரியான ஒரு இடம் இல்லாமல் நாங்கள் இப்போ ஒரு நெருக்கடியாக நிற்கிறோம். இது கிட்டத்தட்ட இப்போ அவர் உயிரிழந்து 26 மணி நேரமாக உடல் வந்து அவர் வீட்டிலே இருக்குது. இப்போ அவருடைய உடலை நல்லடக்கம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மயான பகுதி இல்லாமல் நாங்கள் நியாயம் வேண்டி இங்கே எல்லாருமே ஒன்று கூடி இருக்கோம். இந்த எங்களுக்கு மயான பகுதி கிடைக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்துக்கு தொடருவோம். அவருடைய உடலையும் கொண்டு வந்து நெடுஞ்சாலையில் வைத்து போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் என்பதை இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ அதிகாரிகள் யார் யாரை பார்த்துருக்கீங்க நீங்கள்?
உங்கள் பேர்?
வீடியோ பார்த்துருக்கோம், தாசில்தார் சார் பார்த்துருக்கோம். அவர்களை நாங்கள் வந்து உங்களுக்கான லோக்கல் தலைவரும் வந்திருக்காரு, அதுக்கு பேசி முடிவு பண்ணிக்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் இதுவரையும் அந்த ஃப்ளாட்டோட டெவலப்பர் சங்கரா இருக்கட்டும், செல்வராஜா இருக்கட்டும், இதுவரையும் எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்கவில்லை. எங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் நிர்வாகத்தை கவர்மெண்ட்டுக்கு எந்த லீகல் ஆக்ஷன் எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் நடவடிக்கை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சீங்க.
இது எல்லாமே வந்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டா?
அப்ரூவ்டு பாதி வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு, மீதி உள்ளது வந்து டிடிசிபி. அது பாதியில் தான் டிடிசிபி அப்ரூவ்டாக மாற்றினாங்க.
போதுங்க. உங்கள் பேர்?
என்னோட பேர் வந்து கிரிபாபு.